வணக்கம். SYRASHA YouTube channel மற்றும் ரஞ்சித் டீம் இணைந்து வெளியிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கருத்து கணிப்பு. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கும் தொகுதி மாதவரம் தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி பதினொன்னில் மறு சீரமைப்பு செய்யப்பட்டு மூன்று முறை தேர்தல் நடந்துள்ளது. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அதிமுகவும், ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மீண்டும் திமுகவே இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். திமுக சார்பாக போட்டியிட்ட சுதர்சனம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்எல்ஏவாக தக்க வைத்து உள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுதர்சனம் பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு, கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்றுள்ளார். இரண்டாம் இடம் பிடித்து தோல்வியடைந்த அஇஅதிமுக வி மூர்த்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூற்றி பதினாலு, முப்பத்தி ஓரு புள்ளி பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெற்றுள்ளார். மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஏழுமலை இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு வாக்குகளை பெற்று ஒம்பது புள்ளி ஏழு சதவீதங்களை பெற்றுள்ளார். மக்கள் நீதி மய்ய கட்சி ரமேஷ் பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளையும், அமமுகவை சார்ந்த தட்சிணாமூர்த்தி ஏழாயிரத்தி நூறு வாக்குகளையும் பெற்றுள்ளார். இதைத் தொடர்ந்து நோட்டோ ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு வாக்குகளை பெற்றுள்ளது. திமுகவை சார்ந்த சுதர்சனம் கடந்த தேர்தலை காட்டிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் நாலு புள்ளி ஆறு ஒன்று சதவீத வாக்குகளை கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொகுதியில் சுதர்சனத்தின் செயல்பாடு மக்கள் திருப்தி அடையும்படி உள்ளது. அதனால் இம்முறையும் திமுகவை சார்ந்த சுதர்சனத்துக்கு அதிகமான ஓட்டுகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. நமது கருத்து கணிப்பும் அதையே சொல்கிறது. இந்த தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு. அதில் ஆண்கள் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு, பெண்கள் ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதிவான வாக்குகள் மூணு லட்சத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு. நோட்டோவிற்கு கிடைத்த வாக்குகள் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு. இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கருத்து கணிப்பு. முதல் இடத்தில் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் முப்பத்தாறு சதவீதங்கள் மக்களின் ஆதரவை பெற்றுள்ளார். இரண்டாம் இடத்தில் திமுக முப்பத்தி நாலு சதவீத ஆதரவை பெற்றுள்ளது. மூன்றாம் இடத்தில் அதிமுக இருபது சதவீத ஆதரவை மக்களிடமிருந்து பெற்றுள்ளது. நான்காம் இடத்தில் நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீத ஆதரவுடன் உள்ளது. யாருக்கும் எந்த ஆதரவும் இல்லை என மூணு சதவீத மக்கள் தெரிவித்துள்ளனர். அடுத்த வீடியோவில் நம் மற்றொரு தொகுதி நிலவரங்களை பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து எங்கள் சேனலை ஃபாலோ செய்யுங்கள் மற்றும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.